அந்த டைரக்டர் கொஞ்சம் கூட அறிவு இல்லாமல் பேசிகிட்டு இருக்காரு.
சீக்கிரம் அழிவை நோக்கி போகிறதுக்காக தேட்டருக்கு போக சொல்கிறாங்க.
அவங்களுக்கு தேவை பணம். பணம் சம்பாதிக்கிறது எந்த தவறான வழிமுறையிலும் தேர்ந்தெடுப்பாங்க.
இந்த மாதிரி ஆளை நாங்கள் நேராக பார்த்தாக்க என்ன செய்வோம்னாக்க காரி மூஞ்சிலேயே துப்புவேன்.
அவங்க வந்து குடிச்சிட்டு கொம்மாளம் போட்டுக்கிட்டு கெட்ட விஷயங்கள் போய் அழிவை நோக்கி நூறு வருஷம் வாழக்கூடியவங்க இருபத்தஞ்சி வயசுலேயே முப்பத்தி வயசுலேயே போய் சாக சொல்லி சொல்கிறாங்க.
ஏன்டா எங்கள் மக்களை வந்து சினிமாவுக்கு கூப்பிடுற, ஏன்னா கெடுத்ததெல்லாம் பத்தாதா?
இந்து பெண்கள்கிட்ட காசு பணத்தை கொடுத்துட்டு அந்த கடையிலேயே பெண்களை கற்பழிக்கிறாங்க.
காலையில் எட்டு மணிக்கு ஆரம்பிக்கிற சேனல் நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் பார்த்தாக்க வெறும் சீரியல் நாடகமாகவே ஓடுது.
இந்து கலாச்சாரப்படி கடைப்பிடிச்சோம்னா அது வந்து இந்து மக்களுக்கு வந்து இந்து ஆன்மீகம் வந்து வெற்றியை கொடுக்கும்.
இப்போ சினிமானாலே மொதல் ஆரம்ப காலத்தில் தான் நல்வழிப்படுத்துறது மக்களை அப்படிங்கிற நோக்கத்தில் இருந்தது. இப்போ வந்து கா காசு பணம் தான் மெயின், நல்வழிப்படுத்துறது நோக்கம் எல்லாம் பெரும்பாலும் இல்லை.
டைரக்டர் வந்து அது தக்க பாடம் இறைவன் கொடுப்பார்.
சீரியலை போட்டு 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 ஜனங்களை கெடுத்துட்டாங்க. யாருமே வீட்டில் வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க. நீ என்னடா சொல்கிறது, நான் என்னடா சொல்கிறதுன்னு நிறைய டைவர்ஸ் கேஸ் ஆகுது.
அது மாதிரி சில டைரக்டர்கள் ரொம்ப கீழ்த்தரமாக போய் சில டைரக்டர்கள் அந்த மாதிரி படம் எடுக்கிறாங்க.
இவனை மாதிரி வந்து ஒரு அயோக்கிய பையன், அந்த மாதிரி ஒரு கெட்ட வழியில் போகிறவன் எல்லாமே சினிமாவுக்கு போவாங்க, கஞ்சா அடிக்க கற்றுக்குவாங்க. அந்த டைரக்டருங்களா, அதாவதுங்க அந்த டைரக்டர் கொஞ்சம் கூட அறிவு இல்லாமல் பேசிகிட்டு இருக்காரு, தெரியுதுங்களா? ஏன்னு கேட்டாக்க மக்கள் வந்து இந்து மக்கள் வந்து கோவிலுக்கு தான் போவாங்க. இவனை மாதிரி வந்து ஒரு அயோக்கிய பையன், அந்த மாதிரி ஒரு கெட்ட வழியில் போகிறவன் எல்லாமே சினிமாவுக்கு போவாங்க, கஞ்சா அடிக்க கற்றுக்குவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பெண்களை எப்படி கற்பழிக்கிறது அப்படிங்கிறத அவன் கற்றுக் கொடுத்துட்றான். அதனால அந்த மாதிரி விஷயத்துக்கு சொல்கிறான். அந்த அதை வந்து இந்துக்களை ஆகிய யாருமே வந்து கோயிலுக்கு போக வேண்டாம், படத்துக்கு வாங்க, கோயிலுக்கு போக வேண்டாம் அப்படிங்கிறாங்க. நம்ம வந்து படத்தை பார்க்க வேண்டாம், கோவிலுக்கு போவோம். எல்லா மக்கள்கிட்டையும் இதை வந்து விழிப்புணர்வு படுத்துவோம். அதுதான் நம்மளுடைய நோக்கம். இந்த மாதிரி ஆளை நாங்கள் நேராக பார்த்தாக்க என்ன செய்வோம்னாக்க காரி மூஞ்சிலேயே துப்புவேன். ஏன்டா எங்கள் மக்களை வந்து சினிமாவுக்கு கூப்பிட்ற, ஏன்னா கெடுத்ததெல்லாம் பத்தாதா? இப்போ டிவி சேனலில் போட்டு டெய்லி பார்த்தீங்கன்னாக்கா காலையில் எட்டு மணிக்கு ஆரம்பிக்கிற சேனலு நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் பார்த்தாக்கா வெறும் சீரியல் நாடகமாகவே ஓடுது. சீரியலை போட்டு போட்டு போட்டே ஜனங்களை கெடுத்துட்டாங்க. யாருமே வீட்டில் வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க, வீட்டுக்காரவங்கள்ட்ட பேச மாட்டேங்கிறாங்க. நீ என்னடா சொல்கிறது, நான் என்னடா சொல்கிறதுன்னு நிறைய டைவர்ஸ் கேஸ் ஆகுது. என்ன அதே போல் வந்து வீட்டில் வந்து நீ என்ன இங்கே உட்காந்துருக்க, நீ போய் வேலையை செய்ய, நான் சீரியல் தான் பார்ப்பேங்கிறது டெய்லி தகராறு ஆகுது. அந்த மாதிரி கலாச்சாரத்தில் போயிட்டுருக்கு. திருப்பி இது கெட்டது இல்லாமல் இவன் சினிமாவுக்கு போ சினிமாவுக்கு கூப்பிட்றோம். ஏன்னா அவனெல்லாம் நேரில் கண்டாக்க வேறு மாதிரி ஆகிடும்.
தேட்டருக்கு போகிறது வந்து அவ்வளோ சவாசப்படாதுங்க. வந்து கோயிலுக்கு போனோம்னா நல்லா ஒரு உடல் ஆரோக்கியத்துக்கும் ஒரு நல்லது கெட்டதுன்னா ஒரு கிரக கிரக நிவர்த்தி ஆகும். ஆனால் தேட்டருக்கு போனால் இதெல்லாம் ஒன்றும் நிவர்த்தி ஆகாதுங்க.
இப்போ அவர் ஒரு டைரக்டராக இப்படி சொல்கிறத பார்க்கும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நாங்கள் அதை பற்றி தேட்டருக்கு போகிறது இப்படி சரியில்லைன்னு சொல்கிறோம்.
சரி.
எங்களுடைய குறிக்கோள் அதான்.
கோயிலுக்கு போகாத தேட்டருக்கு போக சொல்கிறதுக்காக அவங்க வந்து தேட்டருக்கு போய் சீக்கிரம் அழிவை நோக்கி போகிறதுக்காக தேட்டருக்கு போக சொல்கிறாங்க. அவங்க வந்து குடிச்சிட்டு கொம்மாளம் போட்டுக்கிட்டு கெட்ட விஷயங்கள் போய் அழிவை நோக்கி நூறு வருஷம் வாழக்கூடியவங்க இருபத்தஞ்சி வயசுலேயே முப்பத்தி வயசுலேயே போய் சாக சொல்லி சொல்கிறாங்க. நம்ம இந்து கலாச்சாரப்படி, இந்து முறைப்படி பிரம்மா விஷ்ணு ருத்ரன் மகேஸ்வரன் எல்லா பேருமே சேர்ந்து இறைவனை வழிபட்டால் நூறு நூற்றி ஐம்பது வயசு எண்பது வயசு வரைக்கும் வாழலாம். ஆனால் இந்து கலாச்சாரப்படி கடைப்பிடிச்சோம்னா அது வந்து இந்து மக்களுக்கு வந்து இந்து ஆன்மீகம் வந்து வெற்றியை கொடுக்கும். அதே வினி ஒரு நித்த குழிக்கு கடைக்கு போய் வேலை செய்கிறவங்க ஒரு நபர் இல்லை வேலை செய்யக்கூடாது. அதுவும் கிறிஸ்துவர் கடைகளோ இல்லை முஸ்லீம் கடைகளோ ஒண்டியமாக போய் வேலை செய்யாத ஒரு அஞ்சு பேர் மூணு பேர் சேர்ந்து செய்யலாம். என்ன காரணம்னா, இந்து பெண்கள்கிட்ட காசு பணத்தை கொடுத்துட்டு அந்த கடையிலேயே பெண்களை கற்பழிக்கிறாங்க. அதை தடுக்கிறதுக்காக ஆள் இந்தியா ஃபுல்லாகவே இந்துக்கள் கடையில் ஜாமான் வாங்கணும், இந்துக்கள் கடையில் வேலை செய்யணும், கூட்டு கூட்டணியாக வேலை செய்யணும். தனிநபரில் போய் கடைக்கு வேலை செய்யல செய்யக்கூடாது. இதான் இந்துக்களுக்கு அறிவுறுத்தல்.
ஓகே. இப்போ இது ஒரு டைரக்டராக வந்து இவர் இப்படி சொல்கிறாரு, இதெல்லாம் வந்து எப்படி?
டைரக்டர் வந்து அது தக்க பாடம் இறைவன் கொடுப்பார். அவர் தக்க பாடம் இது இந்த சொன்ன கருத்துக்கு தக்க பாடம் இறைவன் தண்டனை கொடுப்பார்.
அவங்க வந்து டைரக்டர் என்ன செய்வாங்கன்னா, நம்மளுடைய கலாச்சாரமும் சரி பண்பாடும் சரி அது சிதையறதை பற்றியோ அது வந்து நம்முடைய நாகரிகம் நம்மளுடைய பாரம்பரிய எந்த ஒரு இதுவும் தொடர்றதை விரும்ப மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை பணம். பணம் சம்பாதிக்கிறது எந்த தவறான வழிமுறையிலும் தேர்ந்தெடுப்பாங்க. இப்போ சினிமானாலே மொதல் ஆரம்ப காலத்தில் தான் நல்வழிப்படுத்துறது மக்களை அப்படிங்கிற நோக்கத்தில் இருந்தது. இப்போ வந்து பிரதானம் வந்து எந்த கா காசு பணம் தான் மெயின். நல்வழிப்படுத்துறது நோக்கம் எல்லாம் பெ பெரும் பெரும்பாலும் இல்லை, தொண்ணூறு பர்சன்டேஜ் இல்லை. அது மாதிரி சில டைரக்டர்கள் ரொம்ப கீழ்த்தரமாக போய் இந்த மாதிரியான சமூகத்தை சிதை சிதைக்கிற நோக்கத்தை அடை உள்ள அதில் புகுத்தியே சில டைரக்டர்கள் அந்த மாதிரி படம் எடுக்கிறாங்க. ஆன்மீகத்தை இப்போ ஆன்மீகமும் கோயிலுக்கு நம்ம போனால் தான் மக்கள் வந்து அங்கே சென்றால் தான் நாடு வந்து சுபிட்சமாகவும் நல்வழியிலையும் இருக்கும். இல்லைன்னா அந்த மாதிரி இப்போ தான் நம்முடைய நாட்டில் போய் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கஞ்சா போதை வஸ்துக்கள் இது மாதிரி தான் அழிஞ்சு போகிறாங்க. கோயிலுக்கு போகலன்னா என்னாகும், மனசு வந்து இன்னும் கெட்டு போய் இந்த மாதிரியான தவறான வழிமுறையில் தான் போவாங்க. அப்போ வந்து அந்த மாதிரியான டைரக்டர்கள்லாம் அப்புறப்படுத்தணும். இல்லைன்னா நாடு வந்து சிதையத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது.
நமது இந்து கலாச்சாரத்தை இழிவுபடுத்துவதற்காக வேண்டியே சில வேண்டுகோள்கள்லாம் விடு விடுத்து கொண்டு இருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்ல போனோம்னா, இப்போ வந்து சினிமாவை பார்க்கணும், இந்து கோயிலெல்லாம் போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனங்கள்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து இப்போ எதுக்காக இந்த வந்து இந்துக்களை மட்டும் இந்த மாதிரி கோயிலுக்கு போக வேண்டாம், சினிமாவுக்கு போங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வைப்பதற்கான காரணம் என்ன? சினிமாவுக்கு தான் போகணும் அப்படின்னாக்கா, சினிமா இன்று அழிந்து கொண்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதை வந்து நம்ம பிரத்யேகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிய இந்த மாதிரிலாம் ஒரு விமர்சனம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து சரியான ஒரு போக்கு அல்ல. இது இது போகிற இது போன்ற ஒரு விமர்சனங்களை இப்போ அவர் வந்து அவர் வந்து சந்தர்ப்பவாதியா இல்லை வந்து இந்த இந்து விரோதியா அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஆதங்கம் தோணுது. இது இந்த மாதிரி ஒரு ஒரு கோரிக்கை வைப்பதற்கான காரணம் என்ன? பொதுமக்களுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணும், இந்து மக்கள்லாம் ஒரு நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு ஒரு பக்கம் எல்லாம் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு காலகட்டங்களில் வந்து சினிமாவுக்கு தான் போகணும், கோயிலெலாம் போக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது வந்து ஏற்கக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. இது என்னவோ ஒரு ஒரு வியாபார நோக்கத்தோட ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. இது நிராகரிக்கப்பட வேண்டும். இப்போ பார்த்திங்கன்னா பழைய காலகட்டங்களில் வந்து சினிமா அப்படின்பது அறிவுபூர்வமான, ஆக்கப்பூர்வமான, விஞ்ஞானபூர்வமான இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியெல்லாம் வந்து வெ வெளிப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இன்றைய காலகட்டங்களில் வந்து இந்து கலாச்சாரங்கள், பண்பாடுகள், நாகரிகம் எல்லாமே சீரழிந்து போகிற மாதிரி ஒரு சினிமா தொழிற்சாலை உருவாகிவிட்டது. தொழிற்சாலைன்னு தான் சொல்லணும் அது. ஏன்னா அது வியாபார நோக்கத்தோடு பண்ணப்படுறது தான் இன்றைக்கி வந்து. ஆதி காலத்தில் வந்து ஒரு தெரு கூத்து அப்படிங்கிற மாதிரி ஒரு காலகட்டத்தில் ஆரம்பித்து இன்றைக்கி சினிமா இண்டஸ்ட்ரியலுங்கிற மாதிரி ஒரு அமைப்பை உருவாக்கிட்டாங்க. அதை வியாபார நோக்கத்தோடு செயல்படுத்தணுங்கிறது கா காரணம் காட்டி இப்போ இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்ப கோரிக்கையெல்லாம் வச்சுருக்காங்க. இது நிராகரிக்கப்படணும். தமிழக மக்களுக்கு எனது அன்பான வேண்டுகோள், தயவு செய்து யாரும் சினிமாவை வந்து ஏற்றுக்காதீங்க. இந்துக்கள் ப கலாச்சாரங்கள் பின்பற்றுங்க. நம்ம நம்மளுடைய பண்பாடு கலாச்சாரங்கள் தான் நமக்கு முக்கியம்.